Hi friends, welcome to my channel Mister Future Today. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகல் மின்னணு குடும்ப அட்டை எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிச்சு வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதுதான் இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கு. இல்லை நீங்கள் டேரெக்டாக போகிறதுனாலும் T N P D S dot government dot in அப்படின்னு கொடுத்துட்டு டேரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சில விஷயம்லாம் தெரிஞ்சுக்குவோம். எதுக்காக நகல் மின்னணு அட்டை நம்ம விண்ணப்பிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் காமனாக இருக்க ஒரு இது என்ன அப்படின்னா, மிஸ் ஆயிருச்சுன்னா நம்ம வந்து ஒரு டூப்ளிகேட் கார்டு வந்து ration card போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். இது வந்து இப்போ ஆன்லைனில் வந்திருக்கு, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இல்லை தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். நம்ம என்னென்ன ரீசனுக்கெல்லாம் நகல் மின்னணு அட்டை வந்து ஆன்லைனில் விண்ணப்பிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கார்டு வந்து மிஸ் ஆகிருந்துச்சுன்னா நம்ம வந்து புதுசாக ஒரு கார்டு வந்து முன்னெல்லாம் வந்து எழுதி கொடுத்து ஆஃபீஸ் மூலியமாக இது பண்ணுவோம். இப்போ வந்து ஆன்லைன்லேயே நம்ம பேமெண்ட் கட்டணுன்னா உங்களுக்கு வீடு தேடி போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வந்துடும். அப்புறம் வந்து கார்டு டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா, அந்த கியூஆர் கோட் டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா ஸ்கேன் ஆகாது, கார்டு அந்த மாதிரி இருக்கும். இல்லை வந்து கார்டில் குடும்பத் தலைவர் வந்து இறந்துருப்பாங்க, அதுக்காக நீங்கள் குடும்ப தலைவரை மாற்றிருப்பீங்க. அப்படிங்கிறப்ப அதுக்காகவும் நீங்கள் வந்து நகல் மின்னணு அட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டூப்ளிகேட் கார்டு வாங்கிட்டீங்கன்னா இப்போ எப்படி கரண்ட்டில் இருக்கோ அந்த மாதிரி வந்துடலாம். இன்னும் வேறு என்னென்னா, நிறைய பேர் அப்டேட் பண்ணியிருப்பீங்க, பேரோ இல்லை வந்து குழந்தைங்க பேர், இந்த மாதிரி எல்லாத்து பேரும் ration card இல் ஆட் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஆட் பண்ணியிருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து அந்த ஆட் பண்ணது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்டேட் ஆகிருக்கும். நம்மக்கிட்ட இருக்க கையில் இருக்க ரேஷன் கார்டில் நமக்கு அந்த ப்ரூஃப் வந்து இருக்காது, பேர் இதெல்லாம் இருக்காது. அந்த ரீசனுக்காகவும் நம்ம வந்து டூப்ளிகேட் கார்டு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி என்னென்ன சின்ன சின்ன இதாக இருக்கலாம், இல்லை ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், குடும்பத் தலைவர் மாற்றினதுனால அதில் வந்து ஃபோட்டோ சேஞ்ச் ஆகிருக்கலாம். பட் பழைய கார்டில் பழைய ஃபோட்டோ தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கேயாச்சும் ஜெராக்ஸ் எதுவும் கேட்டாங்க அப்படின்னா நம்ம பழைய கார்டில் எது இருக்கோ அதை தான் போட்டு கொடுப்போம். பட்டு நம்ம இப்போ புதுசாக இப்போ பேர் சேர்த்தவங்க எந்த நேமுமே அதில் இருக்காது. அப்படிங்கிறப்ப நம்ம நகல் மின்னணு அட்டை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடியே வரும். இதை நீங்கள் வீட்டிலேருந்தே மொபைல் மூலியமாக அப்ளை பண்ணலாம். அப்படி எது எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஈஸியாக இதை வச்சே நீங்கள் அப்ளை பண்ணி கார்டு வந்துடலாம். உங்களுக்கு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளே அப்டேட் ஆகி வீட்டுக்கு வந்துடும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து அந்த இது வந்து மாறும். இல்லை கொஞ்சம் டிலே ஆகி வரத்துக்கு வரும், ஆனால் கண்டிப்பாக வந்துடும்.
இந்த இன்ஃபர்மேஷன் தான் இது தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ration card இல் இணைச்சிருக்க மொபைல் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அதை கொடுத்து ஓடிபி வந்துடும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் வந்து அதுலேயே இருக்கும். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். டவுன்லோட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணணும். இது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஜஸ்ட் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். அது எப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே உள்ளே வந்ததுக்கப்புறம் இதுலேயே இருக்கும் பாருங்கள். இது வந்து புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன். செகண்டில் இருக்கும் பாருங்கள், நகல் மின்னணு குடும்ப அட்டை. இதில் வந்து நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கிறது எப்படின்னு கொடுத்துருப்ப அப்ளை பண்ணுறது இதில் தான் பண்ணணும். இது வந்து அதோட ஸ்டேட்டஸ் எப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறது. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு நகல் மின்னணு அட்டை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, பதிவு செய்யப்பட்ட பயனாளர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ration card ஐ இணைச்ச நம்பர், இணைச்ச மொபைல் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பரை கொடுக்கணும். அந்த நம்பரை கொடுத்தா மட்டும்தான் உள்ளே போகும். நீங்கள் அப்படியே இல்லைனாலும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இணைச்சிட்டு இந்த கேப்ஷாவை என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கார்டில் இணைஞ்சிருக்க நம்பராக இருந்தால் இங்கே வந்து க்ரீன் கலரில் வரும். அப்படி இணையலை அப்படின்னா ரெட் கலரில் வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி ஓடிபி வந்ததையும் ஓடிபி என்ட்ரு பண்ணிடணும். என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்துடணும். நீங்கள் ஓடிபி சென்ட் பண்ணுறது வந்து ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும், அஞ்சு நிமிஷம் வரைக்கும் போடுற வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் போட்டுடணும். அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னா பக்கத்தில் வந்து டைமிங் ஓடிட்டே இருக்கும். முந்நூறு செகண்ட்லேருந்து ஓடிட்டே இருக்கும். டைமிங் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ஓடிபி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே போடுற மாதிரி பண்ணுங்கள். ration card இல் இணைச்சிருக்க ஃபோன் நம்பரை பக்கத்துலேயே கையிலே வச்சுக்கிட்டு போடுங்க. அப்போ தான் டக்குன்னு போட முடியும். ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கார்டு டீட்டெயில் எல்லாமே இதில் வந்துடும். இதில் எண் விபரம் அப்படின்னு இருக்கும். இதில் வந்ததுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்துடும். இதில் வெளியேறுன்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் கார்டிலேருந்து வெளியேறி போயிடும். அப்புறம் திரும்பி நீங்கள் ஓடிபி கொடுத்து வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கட்டணம் செலுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய முக்கிய குறிப்புகள். இதில் நீங்கள் பேமெண்ட் கட்டணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு தான் அதுக்கப்புறம் டீட்டெயில் கொடுப்பீங்க. அதுக்கு பேமெண்ட் கட்டுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. பணம் செலுத்திய ஒப்புகை பற்றி பக்கத்தினை பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் ஸ்க்ரீன் பிரதி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளவும். நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான். நீங்கள் பேமெண்ட் கட்டினதுக்கான ப்ரூஃப் வந்து இதிலேயே வரும். நீங்கள் பிடிஎஃபாக இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கார்டு வந்து அப்ரூவல் ஆகும். நீங்கள் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதுக்கப்புறம் பணம் செலுத்துறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா, குடும்ப அட்டையின் அட்டை தலைவரின் பெயர், இப்போ த இப்போ கரண்ட்டில் யார் குடும்ப தலைவராக இருக்காங்களோ அவங்களோட பேர், அடுத்தது குடும்ப அட்டை எண், அந்த ஃபோட்டோவுக்கு கீழே இருக்கும் பாருங்கள், அந்த நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அதில் பன்னெண்டு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை கொடுக்கணும்.
அடுத்தது ration card இல் இணைச்சிருக்க ஃபோன் நம்பர், அந்த ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அதே பிறகு மாவட்டம் மாவட்டம் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் வந்து அதிலே வந்துடும், ஃபிஃப்டி ருபீஸ்னு வரும். ஆல்ரெடி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருந்துச்சு, இப்போ வந்து ஃபிஃப்டி ருபீஸாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த ஃபிஃப்டி ருபீஸும் வந்து எதுக்கு அப்படிங்கிறத கீழே இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செலுத்தப்பட வேண்டிய தொகை வந்து ஐம்பது. குடும்ப அட்டை அச்சிட பிரிண்ட்டு பண்ணுறதுக்கு இருபது ரூபாயும், உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக அனுப்புறதுக்கு முப்பது ரூபாயும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஐம்பது ரூபா. அப்புறம் வந்து இந்த இது ஃபஸ்ட் டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் பணம் செலுத்துபவரின் சுய விவரம். இப்போ நீங்களே உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களோட பெயர், அடுத்தது உங்கள் டேட் ஆஃப் பர்த், அடுத்து உங்கள் ஃபோன் நம்பர், அடுத்து உங்கள் மெயில் ஐடி. மெயில் ஐடி கூட ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாம். இது வந்து யாருதுன்னா இப்போ நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்க்கு பண்ணலாம், இல்லை மற்றவங்களுக்கு யாருக்கும் பண்ணலாம். பட் இதில் வந்து அவங்களோட டீட்டெயில் கொடுப்பீங்க. ration card இல் அவங்களோட டீட்டெயில் கொடுத்துட்டு அவங்களோட அவங்க இதில் பணம் கட்டுற மாதிரி இருந்தால் அவங்களே கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயிலே கொடுக்கலாம். இதில் எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ நீங்கள் இந்த டீட்டெயிலாம் செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள், இந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பணம் செலுத்துக அப்படின்னு வந்துடும். பணம் செலுத்துறதுல ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் கலெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது நீங்கள் மொபைல்லேயும் பண்ணலாம். மொபைலில் பண்ணுறப்ப டெஸ்க்டாப் மோடில் போட்டு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நார்மல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ப்ராசஸ் ஆக கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இந்த பேஜில் வந்து இதில் தான் நீங்கள் பணம் கட்ட போகிறீங்க. இதுலேயே ஆன்லைன் பேமெண்ட் அப்படிங்கிறது வந்துடும். இதில் வந்து name of the card holder, இது நம்ம சொன்னோம்ல குடும்ப தலைவர் யாரோ அவங்களோட பேர் இதில் வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து யூஎஃப்சி நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த ration card இல் இருக்க அந்த ஃபோட்டோ கீழே இருக்க நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிடுங்க. அடுத்து வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நீங்கள் கார்டில் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அது. அதே மாதிரி டிஸ்ட்ரிக், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை உங்கள் டிஸ்ட்ரிக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அந்த ஃபிஃப்டி ருபீஸுங்கிறது இதுலேயே ஆட்டோ டிஃபால்ட்டாக வந்துடும். ரீமார்க்ஸ் எதுவும் கொடுக்க தேவையில்ல. அடுத்தது வந்து enter your details. Enter details டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா பணம் செலுத்துவோர் பேருன்னு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. இதுலேயும் ஃபோன் நம்பர், அடுத்தது மெயில் ஐடி, இதை ரெண்டையும் இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் போகும். அடுத்தது நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ஜஸ்ட்டு நீங்கள் வெரிஃபை இங்கே பாருங்கள், வெரிஃபை பேமெண்ட் டீட்டெயில்ஸ், நீங்கள் இங்கே கொடுத்த டீட்டெயில் எல்லாம் வரும். வந்ததுக்கப்புறம் அதுலேயும் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். அதில் வந்து காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். பேமெண்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் இருக்கும். நெட் பேங்கிங்கில் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா பேங்க் சார்ஜஸ் வந்து பதினோருவா எண்பது பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதர் பேங்க்கு வந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா பதினேழு ரூபா எழுபது பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் கட்டுற ஐம்பது ரூபா இல்லாமல் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லை கார்டு பேமெண்ட் கட்டுறீங்கனாலும் டெபிட் கார்டில் கட்டுறீங்க அப்படின்னா சார்ஜஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி கிரெடிட் கார்டில் கட்டுறீங்கன்னா பன்னெண்டு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க.
இல்லை இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து மற்ற இதில் அதர் பேமெண்ட் மோட்ஸில் கட்டுறீங்க அப்படின்னா பிரான்ச்சஸ் மூலிமா கட்டுறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா வரும். அதே மாதிரி நெஃப்ட் ஆர்டிஜிஸ் இதில் வந்து கட்டுறீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபா வரும். இது எல்லாமே இல்லாமல் நீங்கள் வந்து U P I payment, Google Pay, GPay இந்த மாதிரி எதில் பண்ணீங்கனாலுமே ஜீரோ சார்ஜஸ் தான். இதில் நீங்கள் இதிலேயே கட்டிக்கலாம். மேக்ஸிமம் எல்லார்ட்டையும் ஜிபே, ஃபோன்பே வந்து இருக்கும். இதில் நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே வராது. அந்த ஃபிஃப்டி ருபீஸ்னால் அந்த ஃபிஃப்டி மட்டும்தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். விபிஐ நீங்கள் வந்து அந்த ஐடி மூலிமா கட்டுறீங்களா இல்லை வந்து கியூஆர் கோடு வச்சு ஸ்கேன் பண்ணி கட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ மொபைல் ஃபோனில் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் கட்டுறதுல கொஞ்சம் இஷ்யூ இருக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் க கியூஆர் கோடை ஓப்பன் பண்ணிட்டு வேறு ஃபோனில் அடிஷ்னலாக ஏதாச்சும் ஃபோன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபோன்லேயே கட்டலாம். எப்படின்னா நீங்கள் பேக் வந்துட்டு அந்த கியூஆர் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களோட காலம் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் அதிலேயே பே பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பியும் வந்து கூட நீங்கள் மறுபடியும் ஓடிபி கொடுத்து என்ட்ரு பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் அடுத்த ஆப்ஷன்னா இதுக்கப்புறம் சொல்ல போகிற ஆப்ஷனை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். இதில் ஜஸ்ட் நீங்கள் கியூஆர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கியூஆர் வந்து வந்துடும். இதில் வந்து நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் பேமெண்ட் கட்டினா மட்டும் போதும். கட்டிட்டு கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு ரெசிப்ட் வரும். உங்களுக்கு பேமெண்ட் சப்மிட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்துடும். இங்கே பாருங்கள், your transaction has been successfully கம்ப்ளீட்டட்னு வந்துடும். இதில் வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இந்த நம்பர் வரும். இந்த நம்பர் வந்து நீங்கள் அங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரு பண்ணிட்டு எந்த டேட்டில் இருந்து நீங்கள் பண்ணீங்களோ அந்த டேட்டை கொடுத்துடணும். நீங்கள் இதை பேமெண்ட் கட்டிட்டு நெக்ஸ்ட் டே இந்த மாதிரி கூட பண்ணலாம். பட் அந்த டேட்லேயே பண்ணுறீங்க அப்படின்னா இதிலே கொடுத்துருக்கும் பாருங்கள், டேட் ஆஃப் பேமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கொடுத்துட்டு இதுலேயே உங்கள் டீட்டெயில் நேம் இதெல்லாம் வந்துடும். இந்த இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் கீழே பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். லேப்டாப்பில் பண்ணுறீங்க இல்லை அப்படி இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அது பிரிண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா சேவ் பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷனு. அந்த பிடிஎஃப்பில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து மறுபடியும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்காக இந்த பர்பஸ் வந்து யூஸ் ஆகும். நீங்கள் பேமெண்ட் வந்து கட்டி முடிச்சு அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் உடனே வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம பணம் செலுத்துதல் அப்படின்னு கொடுத்துட்டோம். இப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டீங்க. பேமெண்ட் கட்டி ரெசிப்ட் எடுத்து வச்சுருப்பீங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையினை தொடர்க அப்படின்னு இருக்கும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்கள் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் குடும்ப தலைவர் எல்லோரும் அவங்க பேர் எல்லாமே இதில் வந்துடும். இல்லை யார் யார் இருக்கீங்க என்ன அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரணம் கேட்டிருப்பாங்க, மறுபதிப்பு கோரிக்கை வகை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நான் முன்னாடியே ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து டூப்ளிகேட் கார்டு போடுறீங்க, நகல் அந்த மின்னணு அட்டை போடுறீங்க அப்படிங்கிறதுக்காக கேட்டிருப்பாங்க. இதில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அட்டை பிறழ்வுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அட்டை தொலைந்ததற்காக, தவற விட்டதற்காக அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பேர் வந்து ஆட் பண்ணியிருப்பீங்க, இல்லை குடும்ப தலைவரை மாற்றிருப்பீங்க, இல்லை நிறைய ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க. அதுக்காக எனக்கு வந்து டூப்ளிகேட் கார்டு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து இதில் வந்து என்ன ரீசன் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் கார்டு வந்து மிஸ் பண்ணிட்டேன், இல்லை கார்டு டேமேஜ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுனா இதில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு என்ன ரீசன் அப்படிங்கிறத இதில் கொடுத்துடணும். என்ன தொலைஞ்சிருச்சா இல்லை வந்து தவற விட்டிங்களா அப்படிங்கிறது என்னங்கிறத இதில் கொடுத்துட்டு தமிழ்லேயே எழுதலாம். நீங்கள் எழுதிட்டு இதை வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து என்ன கொடுக்குறேன்னா, நான் அப்டேட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். அப்டேட் ஃபேமிலி மெம்பர்ஸ்னு கொடுக்குறேன். குடும்பத்தில் இருக்கவங்க ஆட் பண்ணியிருக்கிறனால எனக்கு புது கார்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதில் வந்து குறிப்பு எண் நான் முன்னாடியே சொன்னேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பு எண்ணுன்னு இருக்கும். இந்த குறிப்பு எண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணிடணும். அதேமாதிரி டேட்டு, தொகை வந்து இதுலேயே இருக்கும். கட்டண நிலை ஸ்க்ரீன்ஷாட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இதில் தான் கொடுத்துருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். அது வந்து பிஎன்ஜி, சிப், ஜேபிஜி, ஜேபிஇஜி இந்த மாதிரி பிடிஎஃப் எந்த ஃபார்மேட்டில் இருந்தாலும் ஓகே தான். இதை கொடுத்துட்டு பதிவேற்றுன்னு கொடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து இந்த டிக் பாக்ஸை கொடுத்துட்டு நீங்கள் தொடருக அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகி உங்களுக்கு சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்பர் வரும். அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் கார்டு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலி ration card இல் கொடுத்துருக்க உங்களுக்கு ஃபோன் நம்பருக்கு அப்டேட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கார்டு அப்ரூவல் ஆகிருச்சா, கார்டு அச்சாகி பிரிண்ட் ஆகி வருதுங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லா இதுவும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வரும். உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டிலேயே வந்து உங்கள் அட்ரஸ்க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ration card இல் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இவ்வளோ தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த நம்பர் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிடுங்க. அதே மாதிரி டேட்டு என்றைக்கு டேட்டு, அதே மாதிரி இதில் வந்து அப்லோட் பண்ணதுக்கு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தொடர்க அப்படின்னு வந்துடும். தொடர்கன்னு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் வந்து உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துடும். இதில் அந்த குறிப்பு என்னன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களோட கார்டு ஸ்டேட்டஸ் எங்கே இருக்குது, வந்துருச்சா வரலையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். Thank you.